அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி? ஒன்பதாவது பதிவு. போன பதிவில் எனக்கும் இந்த உலகத்திற்கும் உதாரணம் என்பது பற்றி பார்த்தோம். இதுபோல் இந்த உலகத்தை அனைவரும் எண்ணிவிட்டால் எதிர்பார்ப்புகள் ஏதும் இருக்காது. எதிர்பார்ப்புகள் இல்லை என்றாலே ஏமாற்றங்கள் இருக்காது. ஏமாற்றங்கள் குறைந்துவிட்டால் நிம்மதி மேலோங்கும். உலக எதிர்பார்ப்புகள் குறைந்து மறுமை எதிர்பார்ப்பு மேலோங்குவதும் நிம்மதிக்கான வழியாகும். மேலும் இந்த உலகத்தில் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதற்கு இறைவன் நமக்கு மறுமையில் பாவங்களை மன்னிக்கிறான், நன்மையை வழங்குகிறான் என்னும்போது அந்த நிரந்தரத்தை எண்ணி ஆறுதல் பெற வேண்டும். ஒரு முஸ்லிமை தைக்கு முள் உள்பட அவருக்கு நேரிடும் துன்பம், நோய், துக்கம், கவலை, தொல்லை, மனவேதனை ஆகிய எதுவாயினும் அதற்கு பதிலாக அவருடைய பாவங்களிலிருந்து சிலவற்றை அல்லாஹும் மன்னிக்காமல் இருப்பதில்லை என்று எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்றிலும் ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டிலும் பார்க்கலாம். விதியின் நம்பிக்கை. இந்த உலகத்தில் ஒரு பொருளாதாரம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்காக எவ்வளவோ கஷ்டம் கொள்கிறோம். நாளை மறுமையில் நாம் இந்த உலகத்தில் அடைகின்ற கஷ்டத்திற்காக நன்மைகள் கிடைக்கிறது எனும் நம்பிக்கை ஆழமாகும் போது கஷ்டங்கள் எல்லாம் தூசுகளாகும். எல்லா நன்மைக்கே. எல்லாவற்றிற்கும் மேலாக விதி தொடர்பான நம்பிக்கை சரியாக இருந்துவிட்டால் கவலைகள் நீங்கி நிம்மதி பெறலாம். எதிர்காலத்திற்காக முயற்சி செய்ய வேண்டும். இறந்த காலத்திற்காக கவலைப்படக்கூடாது. எது கிடைத்தாலும் அல்லாஹு வழங்கியது என்ற பணிவு வேண்டும். தன்னால் கிடைத்தது என்ற அகந்தத்தை கூடாது. தவறிவிட்டால் அதற்காக கலங்கக்கூடாது என்பதற்காகவே விதி ஏற்பாடு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் காணுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.